முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமைச் செயலகத்தில் இன்று தமிழ்நாடு டாக்டர் எம்.ஜி.ஆர் மருத்துவ பல்கலைக்கழக வளாகத்தில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டடங்கள் உள்ளிட்ட ஐம்பத்தி ஏழு கோடியே முப்பத்தி இரண்டு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலான மருத்துவத்துறை கட்டடங்களை காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். அரசு மருத்துவமனைகளில் நிறுவப்பட்டுள்ள மருத்துவ கருவிகளின் சேவையையும் கர்ப்பிணி பெண்களுக்கு அம்மா மகப்பேறு சஞ்சீவி என்ற சித்த மருத்துவ பொக்கிஷத்தை வழங்கும் திட்டத்தினையும் முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். ஏழை எளிய மக்களுக்கு உயர்தர மருத்துவ வசதிகள் தங்கு தடையின்றி கிடைக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் மற்றும் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளின் உட்கட்டமைப்பு வசதிகளை வலுப்படுத்துதல், புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்களை தோற்றுவித்தல், மருத்துவர்கள், மருத்துவம் சார்ந்த மற்றும் மருத்துவம் சாராத பணியாளர்களை நியமித்தல் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதாவின் தலைமையிலான அரசு செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாடு டாக்டர் எம்.ஜி.ஆர் மருத்துவ பல்கலைக்கழக வளாகத்தில் பதினைந்து கோடியே பதினாறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள வெள்ளி விழா விருந்தினர் இல்லம், கலையரங்கம் மற்றும் நிர்வாக பிரிவு கட்டடத்தில் கூடுதலாக கட்டப்பட்டுள்ள நான்காவது மற்றும் ஐந்தாவது தளங்களை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இன்று காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்தார். மேலும் சேலம் மோகன் குமாரமங்கலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தொன்னூறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள சிற்றுண்டிச்சாலை மற்றும் மாணவ மாணவியர்களுக்கான தனி அறைகள், தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள விபத்து கவனிப்பு பிரிவு, கோயம்புத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் இரண்டு கோடியே முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள மகளிர் விடுதி கட்டடம், தாமிரபரணி ஆற்றங்கரையிலிருந்து ஆறு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் நேரடியாக திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனைக்கு தண்ணீர் கொண்டு வரும் திட்டம், சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நவீனப்படுத்தப்பட்ட சிறப்பு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை அரங்கம், விருதுநகர் மாவட்ட தலைமை மருத்துவமனை மற்றும் அருப்புக்கோட்டை, ராஜபாளையம், காரியாப்பட்டி ஆகிய இடங்களில் அமைந்துள்ள அரசு மருத்துவமனைகள், சேலம் மாவட்டம் மேட்டூர், திண்டுக்கல் மாவட்டம் பழனி, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர், கரூர் மாவட்ட தலைமை மருத்துவமனை ஆகிய அரசு மருத்துவமனைகளில் எட்டு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சத்து பதிமூன்றாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள அறுவை சிகிச்சைக்கு பின் கவனிப்பு பிரிவு, அறுவை அரங்கம், இருபத்தி நான்கு படுக்கைகள் கொண்ட நோயாளிகள் பிரிவு, நவீன சமையல் கூடம், புற நோயாளிகள் பிரிவு, தீவிர கவனிப்பு பிரிவு, விபத்து கவனிப்பு பிரிவு, யோகா மற்றும் இயற்கை வாழ்வியல் மருத்துவ பிரிவு கட்டடங்கள் கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து கரூர் மாவட்ட தலைமை மருத்துவமனையில் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் நிறுவப்பட்டுள்ள துணிகளை உலர வைக்கும் நவீன உலரகம், பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையில் சிவகங்கை மாவட்டம் பூவந்தியில் இரண்டு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள துணை செவிலியர் பயிற்சி பள்ளிக்கூடம், திருவள்ளூர், திருநெல்வேலி, சேலம், கடலூர், கோயம்புத்தூர், திருவண்ணாமலை, விருதுநகர், திண்டுக்கல், காஞ்சிபுரம், விழுப்புரம், தர்மபுரி ஆகிய மாவட்டங்களில் பன்னிரண்டு கோடியே ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பன்னிரண்டு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலைய கட்டடங்கள், திருநெல்வேலி, காஞ்சிபுரம், கடலூர், திண்டுக்கல், விழுப்புரம், சேலம் ஆகிய மாவட்டங்களில் மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள ஆறு புதிய ஆரம்ப சுகாதார நிலைய கட்டடங்கள், திருநெல்வேலி மாவட்டம் நன்னகரம், கோலியான்குளம் மற்றும் சேலம் மாவட்டம் கிழக்கு ராஜபாளையம், கே மோரூர் ஆகிய இடங்களில் அறுபத்தி மூன்று லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள நான்கு துணை சுகாதார நிலைய கட்டடங்கள், பூந்தமல்லி பொது சுகாதார நிலையத்தில் முப்பத்தி நான்கு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கூடுதல் பயிற்சி வகுப்பறைகள், கோயம்புத்தூர், தர்மபுரி, சேலம், விழுப்புரம் மற்றும் திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் அமைந்துள்ள எட்டு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் ஒரு கோடியே எழுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள மகப்பேறு பிரிவு கட்டடங்கள் மற்றும் ஒன்பது ஆரம்ப சுகாதார நிலைய வளாகங்களில் ஒரு கோடியே முப்பத்தி ஏழு லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள செவிலியர்களுக்கான குடியிருப்புகள், விழுப்புரம் மாவட்டம் சேரப்பட்டு மற்றும் கரியலூர் ஆகிய இடங்களில் அமைந்துள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்களில் நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள மருத்துவ அலுவலர்களுக்கான இரண்டு குடியிருப்புகள் மற்றும் முப்பது லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள மருத்துவமனை பணியாளர்களுக்கான மூன்று குடியிருப்புகள் என மொத்தம் ஐம்பத்தி ஏழு கோடியே முப்பத்தி இரண்டு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள மருத்துவத்துறை கட்டடங்களை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா திறந்து வைத்தார். சென்னை எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனையில் ஐந்து கோடியே ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் நிறுவப்பட்டுள்ள எம் ஆர் ஐ ஸ்கேன் கருவி, சென்னை அரசு பொது மருத்துவமனையில் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் நிறுவப்பட்டுள்ள ஆபரேட்டிங் மைக்ரோஸ்கோப் கருவி மற்றும் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அரசு மருத்துவமனையில் ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் செலவில் நிறுவப்பட்டுள்ள டிஜிட்டல் எக்ஸ்ரே கருவி ஆகிய மருத்துவ கருவிகளின் சேவையை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தொடங்கி வைத்தார். மகப்பேறு காலத்தில் பெண்களின் ஆரோக்கியத்தை காக்க சித்த மருத்துவத்தில் பதினோரு வகை மூலிகை மருந்துகள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. மகப்பேற்றின் முதல் மூன்று மாதங்களில் வரும் வாந்தி, மயக்கம் போன்றவற்றை தவிர்க்க மாதுளை மணப்பாகு மற்றும் கருவேப்பிலை பொடியையும், அடுத்த மூன்று மாதங்களின் போது தாய்க்கு ஏற்படும் இரும்பு சத்து மற்றும் வைட்டமின் சத்து குறைபாட்டை நீக்க அன்னபேதி மாத்திரை, நெல்லிக்காய் லேகியம், ஏலாதி சூரண மாத்திரை போன்றவற்றையும், கடைசி மூன்று மாதங்களின் போது ஏற்படும் வயிற்றுவலி, இடுப்பு வலி போன்றவற்றை குறைக்க உளுந்து தைலத்தையும், சுக மகப்பேறுக்கு குந்திரிக தைலம் மற்றும் பாவன பஞ்சங்குல தைலத்தையும் பயன்படுத்தலாம். ஒரு பூரண மகப்பேறு மருத்துவம் என்பது குழந்தை பிறப்புடன் முடிந்து விடுவது இல்லை.
குழந்தை பிறப்பிற்கு பிறகு தாய் சேய் நலம் காக்கப்பட வேண்டும் என்பதால் தாய்ப்பால் சுரப்பை அதிகப்படுத்துவதற்காக சதாவேரி லேகியம், இடுப்பு வலி, கை கால் வலிக்கு பிண்ட தைலம், குழந்தையின் ஆரம்பகால நோய்களை சமாளிக்க உரை மாத்திரை ஆகியவை உள்ளிட்ட பதினோரு வகை மூலிகை மருந்துகள் கொண்ட அம்மா மகப்பேறு சஞ்சீவி என்ற ஒரு முழுமை பெற்ற மருத்துவ பொக்கிஷம் தாய்மையடைந்த பெண்களுக்கு வழங்கப்படும் என்று முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சட்டப்பேரவையில் அறிவித்தார். அதன்படி தாய்மை அடைந்த பெண்களுக்கு பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான பதினோரு வகை மூலிகை மருந்துகள் கொண்ட அம்மா மகப்பேறு சஞ்சீவி வழங்கும் திட்டத்தினை தொடங்கி வைக்கும் அடையாளமாக ஐந்து கர்ப்பிணி பெண்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இன்று வழங்கி தொடங்கி வைத்தார். சென்னை அரசு சித்த மருத்துவக் கல்லூரி, கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் கோட்டார் அரசு ஆயுர்வேத மருத்துவக் கல்லூரி, சென்னை அரசு யுனானி மருத்துவக் கல்லூரி, சென்னை அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி ஆகிய நான்கு கல்லூரிகளுக்கு தொன்னூற்றி எட்டு லட்சம் ரூபாய் செலவில் வாங்கப்பட்டுள்ள நான்கு புதிய பேருந்துகள் தமிழ்நாடு மாநில சுகாதார போக்குவரத்து துறையினால் மக்கள் நல்வாழ்வு மற்றும் குடும்ப நலத்துறையை சார்ந்த இரண்டாயிரத்தி அறுநூற்றுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் தடையின்றி இயங்குவதற்கு தேவையான பராமரிப்பு மற்றும் பழுது பார்க்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இவ்வாகனங்களில் ஏற்படும் பழுதுகள் மற்றும் பருவ பணிகள் கால தாமதமின்றி மேற்கொள்வதற்கும் உதிரி பாகங்களின் தேவையினை உடனடியாக பூர்த்தி செய்ய ஏதுவாகவும் மருத்துவ அலுவலர் மற்றும் ஓட்டுநர்களிடமிருந்து குறித்த நேரத்தில் தகவல்களை பெற்று துறையின் நடவடிக்கைகளை மேம்படுத்தும் வகையில் வாகன பராமரிப்பு மற்றும் தகவல் திட்டத்தை செயல்படுத்த சுகாதார போக்குவரத்து துறையின் தொழில்நுட்ப பணியாளர்களுக்கு ஏழு லட்சம் ரூபாய் செலவில் நூறு சியுஜி இணைப்புடன் கூடிய கைபேசிகள் ஆகியவற்றின் சேவைகளை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இன்று தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர், தலைமைச் செயலாளர் திரு கு ஞானதேசிகன், தமிழ்நாடு அரசு ஆலோசகர் திருமதி ஷீலா பாலகிருஷ்ணன், மக்கள் நல்வாழ்வு மற்றும் குடும்ப நலத்துறை செயலாளர் டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன், இந்திய மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி ஆணையரக முதன்மை செயலாளர் மற்றும் ஆணையர் திரு மோகன் பியாரே மற்றும் அரசு உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.